கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Mesham Rasi Palan மார்ச் 8, 2025. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று புதிய வியாபார திட்டங்கள் வெற்றியடையும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி சேரும் நாள். குழந்தைகள் வழியாக மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். மக்கள் தொடர்பு, எழுத்து, கலைத்துறைகளில் இருப்பவர்கள் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். 1. புதிய வியாபாரம் தொடர்பான எண்ணம் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இன்று முன்வரலாம். பழைய தொழிலில் மேம்பாட்டு யோசனைகள் தோன்றும். வியாபார இணைவர்கள் ஆதரவு தருவார்கள். புதிய முதலீடு செய்ய யோசனை தீர். பொருளாதார முன்னேற்றம் காணப்படும். 2. பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். கடன் தொந்தரவு சரியாகும். பணவரவிற்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செலவுகளை குறைத்தால் அதிக சேமிப்பு ஏற்படும். பண விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கேட்பாரற்று வரும் லாபம் கிடைக்கலாம். 3. குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. உறவினர்களுடன் நல்ல ஒற்றுமை ஏற்படும். வீட்டில் புதிய அனுபவங்கள் காணப்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகள் வழங்க வாய்ப்பு. 4. குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவர். குழந்தைகள் விளையாட்டு, பரீட்சைகள், வேலை வாய்ப்பு போன்றவற்றில் வெற்றி பெறுவார்கள். குழந்தைகளின் சாதனைகள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். தந்தை, தாயாக இருக்கும் மகிழ்ச்சியை அதிகம் அனுபவிப்பீர்கள். 5. மக்கள் தொடர்புத் துறைகளில் இருப்பவர்கள் விவேகத்துடன் செயல்படவும். மக்கள் தொடர்பு, பத்திரிகை, தொலைக்காட்சி, சமூக ஊடகம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள் இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சொல்வதை கவனமாக தெரிவிக்க வேண்டும். மக்களுடன் உறவு மேம்படும். ஆனால் விவேகமாக செயல்பட வேண்டும். சொல்வதிலும் எழுதுவதிலும் கவனமாக இருக்க வேண்டும். 6. எழுத்துக்களில் கற்பனை நயம் அதிகரிக்கும். எழுத்து, பத்திரிகை, கவிதை, கதை எழுதுபவர்கள் இன்று சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் படைப்புகள் பாராட்டை பெறும். புத்தகம் எழுத நினைக்கும் யோசனை வரும். பொது மேடை பேசுபவர்களுக்கு நல்ல நாள். 7. சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வீடு வாங்குவது, புதிய முதலீடு, தொழில் வளர்ச்சி போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
முக்கிய முடிவுகள் இன்று எடுத்தால் நல்லது. உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, எண்ணம் நிறைவேறும். நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்கள் நிறைவேறும். பரணி, கலகலப்பான நாள், மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைந்த நாள். கிருத்திகை, முன்னேற்றமான நாள், தொழில், பணம், குடும்பத்தில் முன்னேற்றம் காணப்படும். இன்று செய்ய வேண்டியவை. புதிய தொழில் ஆரம்பிக்க திட்டமிடலாம். பண விஷயங்களில் புத்திசாலித்தனமாக செயல்படவும். குடும்பத்துடன் நேரம் செலவழிக்கவும். மக்கள் தொடர்பு துறையில் இருப்பவர்கள் கவனமாக பேசவும். சுபகாரியங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டியவை. பணம் செலவுகளை கட்டுப்படுத்தாமல் அதிகம் செலவு செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். உறவினர்களுடன் சண்டை அல்லது வாக்குவாதம் செய்ய வேண்டாம். முக்கியமான ஆவணங்களை இழக்காதீர்கள்.